வணக்கம், பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல வேற வேற மாதிரி கொடுப்போம். லைவா இப்போ ஒரு ஸ்கார்பியோ வந்துச்சுங்க, மதியம் தான் வந்துச்சு. நேத்து வீடியோ போட்டு ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. ஆறு வண்டி ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ சென்னைக்கு போயினுக்கேன். ஏர்போர்ட்ல நம்ம மாப்பிள்ளை துபாய்க்கு போறாரு. அதுக்கு இப்போ ஃபிளைட் ஏத்துறதுக்காக சென்னைக்கு நான் போயினுக்கேன். இனோவால போலான்னு இருந்தேன். அதுக்குள்ள ஸ்கார்பியோ மதியம் தான் வந்துச்சு. வேற லெவல்ல பெரிய ஆளுதுங்க வண்டி, பெரிய ஆளுது. நேர்ல வாங்க சொல்றேன். 8686 வண்டி, ஃபேன்சி நம்பரு, வண்டி பக்கா கண்டிஷனு. 29 வரைக்கும் எஃப்சி இருக்கு. அலாய் வீல் எல்லாம் வந்துடும். AC, power steering, power window, central lock, top model. கருப்புன்னா நெருப்புன்னுவாங்க, நெருப்பு போல இருக்கு வண்டி, வேற லெவல்ல இருக்கு. டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா, நாலு டயர் புது டயர், வண்டியே வேற லெவலுங்க. பிளாக்ல இது வேறையா இருக்கு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இப்போ நானு ஆற்காடு கிட்ட வந்திருக்கேங்க. 40 கிலோமீட்டர் வந்திருக்கேன். இப்போ இருட்டாகுது, இன்னும் பைபாஸ்ல போய் பிடிக்கலாம்னா இருட்டாயிரும். அதனால இப்பயே பிடிக்கிறேன். இப்போ 6 மணிக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைக்கு மட்டும் ஆறு வண்டி மட்டும் முடிஞ்சிச்சு. ஆறு வண்டி முடிச்சுட்டு தான் அது வரேன். சரிங்க, எல்லாமே சோல்ட் அவுட் வரும். ஆறு வண்டி கொடுத்துட்டேன். வேற வண்டிங்க இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. இப்ப மகேந்திரா ஸ்கார்பியோ இது வேற லெவல்ல இருக்கு. அதனால இந்த வண்டியில வந்து ஃபேன்சி நம்பரோட இருக்கு. பார்ட்டி சொன்னதுதான் வேறங்க. நான் லோ பட்ஜெட்டுக்கு பண்ணி தரேன். நாலே கால் கேட்டாரு. நாலே கால் இல்ல, 4 லட்சம் இல்ல, மூணு தொண்ணூறு இல்ல, 3,85,000 ரூபாய் வாங்கி தரேங்க. பக்காவா ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடலு 3,85,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 3,85,000 ரூபாய்க்கு என் சப்ஸ்கிரைபர் வாங்கி தரேன். இதே மாதிரி இதே டைப்பு போன மாசம் ஒண்ணு போட்டேன். இதே மாதிரி ஜாவா பிரவுன் கலர் போட்ட மறுநாளே கொடுத்துட்டேன். இந்த வண்டி நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்கு, கடவுளுக்கு தான் தெரியும். நாளைக்கு நிக்குமா தெரியாது. இப்ப லைவா காமிக்கிறேன். 40 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். இன்ஜின் ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன். ஆயில் போக அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டோம். ஆஃப் பண்ணுவா. லைவா வண்டி கூட ஆஃப் பண்ணல. ஏசிலாம் வேற லெவலுங்க. இத பாருங்க, ஸ்டிக் எடுக்கிறேன். இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு. ஆயிலாம் பக்கா இருக்கு. நல்லா இருந்தது. ராத்திரில போறேன். இப்ப 10 மணிக்கு நான் அங்க போனோம். போயிட்டு ரிட்டர்ன் 3 மணிக்கு வருவோம் நைட்டு. சுத்தமா இருந்தாலும் வர முடியும். ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காத. ரேஸ் பண்ணுவா, ரேஸ் பண்ணுவா. 140 கிலோமீட்டர் போ, 150 கிலோமீட்டர் போக போறோம். ரிட்டர்ன் 150 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர். இப்ப நிக்கிறது 40 கிலோமீட்டர் நிக்கிறேன். ஆயில புகை எதுவுமே தள்ளாது. ஏசி வேற லெவலு. வண்டி 5 லட்சம் இல்ல, 4.5 லட்சம் இல்ல, 4 லட்சம் இல்ல, 3.85க்கு பண்ணி தரேங்க. வண்டி நிக்காதுங்க. வேற மாதிரி அலாய் எல்லாம் பாருங்க. வண்டி கெத்தா இருக்கு. வேற எல்லாம் இது 4.5 லட்சத்துக்கு கீழே கொடுக்க மாட்டான். நான் கொடுக்குறேங்க 3.85க்கு. என் சப்ஸ்கிரைபர் பண்றேன். அந்த மரமே இதுல எப்படி இருக்குது பாருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி, நாலு டயர் புது டயரு, ஒரு சுத்தமான வண்டி. டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துடும். இந்த ஏர்போர்ட் போயின்னு இருக்கேன். இந்த போயிட்டு காமிக்கிற லைவ் வீடியோ தான். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. ஷோரூம் கண்டிஷன். டச் ஸ்கிரீன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கும்.
வண்டி வேற வேற மாதிரிங்க. விடாதீங்க. 3,85,000 வண்டி கிடைக்காதுங்க இது. 4 லட்சத்தை உடைச்சிட்டேன். 3.85 வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன். சென்ட்ரல் லாக்கா வந்துருங்க உங்களுக்கு. சென்ட்ரல் லாக்கும் ஒர்க்கு. டோர் மூடாது, லாக் ஆயிடுது வண்டி. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. பிளாக்ல இது நெருப்பு மாதிரி இருக்குங்க. கருப்புடா நெருப்புடான்னு அது மாதிரிங்க. வண்டி வேற லெவலு. நேர்ல வந்து பாருங்க. 3,85,000 ரூபாய் வருங்க லாஸ்ட். பார்ட்டிஸ் கேட்டது 4,000 ரூபாய். நான் உடைச்சிட்டேன். நேர்ல வாங்க. வேற லெவல்ல இருக்க வண்டி. ஃபுல்லா ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. எந்த குறையும் இருக்காது. வண்டி பக்கா கண்டிஷனு. டாப்ல இருந்து, டவுன்ல இருந்து, அண்டர் சேஸ்ல இருந்து, ஏசில இருந்து, இன்ஜின்ல இருந்து, சஸ்பென்சர்ல இருந்து, அப்புறம் பாத்தீங்கன்னா கீழே போற சேஸ்ல இருந்து எல்லாமே டாப்பா இருக்குங்க. இது அதுன்னு கொரோனா வண்டியில இல்ல. பேக்ல கூட உங்களுக்கு ஸ்பீக்கர் வேற லெவல்ல இருக்குங்க. வண்டி எடுத்தா எப்படி இருக்குங்க. ஃபாரின் போறாரு துபாய்க்கு மாப்பிள்ள, அவரோட லக்கேஜ் இது. எல்லாருமே இதை போயின்னு இருக்கோம். பின்னாடி பாருங்க, நான் ரெண்டு ரெண்டு பேர் நாலு பேர் வரலாங்க இந்த ஸ்கார்பியோல. ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு பெரிய ஆல்ட் வண்டி தான். நேர்ல வாங்க, யாருன்னு சொல்றேன். வண்டி கொடுத்தா வேற வேற மாதிரி கொடுப்போம். நேர்ல வாங்க. கொடுத்தா நல்ல போல கொடுப்போம், இல்ல கொடுக்க மாட்டேன். இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு. லைவ் வீடியோ தான். 40 கிலோமீட்டர். நேர்ல வந்து பாருங்க. நாளைக்கு வண்டி நிக்குமான்னு தெரியாது. நாளைக்கு ஆபீஸ்க்கு இருப்பேன். திங்கக்கிழமை ஆபீஸ்ல இருப்பேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆறு வண்டி கொடுத்துட்டேன். நேத்து ரெண்டு வண்டி கொடுத்தேன். நம்பர் உங்களுக்கு நல்ல பேர் கொடுப்போம். என்ன கமெண்ட் பண்ணி என்ன மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்ல வந்து பாருங்க. பிஸ்மில்லா கார்ஸ் பாக்குற எல்லாருக்கும் நன்றிங்க.